நீங்கள் கோவிலில் பிரசாதம் வாங்குவது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் தீரும். நல்ல நண்பர்களின் நட்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் இருப்பவர் அவர் கனவில் கோவிலில் பிரசாதம் வாங்குவது போல் கனவு கண்டால் உடல்நிலை மேம்படும் என்பது அர்த்தமாகும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் விரைவில் நடக்கும். அது நீங்கள் விரும்பிய ஒன்றாகவே இருக்கும். பிரசாதத்தினை உங்களுக்கு ஒருவர் தருவது போலும் அதனை நீங்கள் சாப்பிடுவது போலும் கனவு கண்டால் பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். பள்ளி அல்லது கல்லூரி மாணவர்கள் இதுபோன்று கனவு கண்டால் மேற்படிப்பு படிக்கப் போவதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. எனவே கோவிலில் நீங்கள் பிரசாதம் வாங்குவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் விரும்பியது கிடைக்கும் என்பது அர்த்தம். அதேபோல் கோவில் பிரசாதத்தினை நீங்கள் பிறருக்கு கொடுப்பது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இதனால் சுப செலவுகளும் உண்டாகும். கோவிலில் பிரசாதம் வாங்க நீண்ட வரிசையில் காத்து கொண்டிருந்து கடைசியில் பிரசாதம் உங்களுக்கு கிடைக்காதது போல் கனவு வந்தால் நீங்கள் ஏமாற்றத்தை சந்திக்கப் போகிறீர்கள் என்பது அர்த்தமாகும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் அல்லது செயல்களில் தடைகள் உண்டாகும்.